பா.ம.க முப்பத்தாறாம் ஆண்டு விழாவையொட்டி அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ள அன்புமணி ராமதாஸ் அக்கட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டுள்ளார். பாமகவினர் அனைத்து ஊர்களிலும் கொடியேற்றி கொண்டாடுங்கள் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றுள்ள கட்சியும் சமூக நீதிக்காக சமரசமின்றி போராடும் கட்சியுமான பாட்டாளி மக்கள் கட்சி வரும் பதினாறாம் தேதி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். அதையொட்டி பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக உழைக்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் நாள் சென்னை கடற்கரை சீரணி அரங்கில் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு மைல்கற்களை கடந்து வந்திருக்கிறது. தமிழகத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நிகழ்ந்த அரசியல் மாற்றமாக இருந்தாலும் சமூக முன்னேற்றமாக இருந்தாலும் அதன் பின்னணியில் பா.ம.க இருக்கும் என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். தமிழ்நாட்டு அரசியலில் ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்படுவது பாட்டாளி மக்கள் கட்சிதான். தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக இதுவரை ஐம்பத்தி ஓரு ஆவணங்களை வெளியிட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிதான். தமிழ்நாட்டில் முதன்மை தொழிலான வேளாண்மைக்கு என தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிதான். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் தொடங்கி பதினேழு ஆண்டுகளாக வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த அழுத்தம்தான் இதற்கு காரணம். தமிழ்நாட்டில் மக்களை பாதிக்கும் எந்த சிக்கலாக இருந்தாலும் அதற்கான முதல் குரல் பாமகவிடம் இருந்துதான் ஒலிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்ப்பால் தமிழக அரசால் திரும்ப பெறப்பட்ட மக்கள் விரோத செயல்பாடுகள் ஏராளம். தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வென்றெடுத்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கிய மருத்துவர் ராமதாஸ் தமது இடைவிடாத போராட்டத்தின் காரணமாக இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, அருந்ததியருக்கு மூன்று விழுக்காடு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு ஆகியவற்றை வென்றெடுத்தார். தேசிய அளவில் நடுவணரசு உயர்கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை மருத்துவர் ராமதாஸ் தான் போராடி பெற்றுத்தந்தார். மருத்துவ படிப்புக்கான அகில இந்திய தொகுப்பு இடங்களில் பட்டியலின மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு வந்தது. நடுவண் நலவாழ்வுத்துறை அமைச்சராக நான் பதவியேற்ற பிறகுதான் மருத்துவர் ராமதாஸ் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அப்பிரிவினருக்கு முறையே பதினைந்து விழுக்காடு, ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இப்படியான ஆறு வகையான இடஒதுக்கீட்டை வென்றெடுத்து கொடுத்த பெருமையும் சிறப்பும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டு. இந்த உண்மையை எவராலும் மறுக்க முடியாது.
தமிழ்நாட்டில் மதுவிலக்குக்காக நானூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியது, சட்ட போராட்டம் நடத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூடியது, மதுவிலக்குக்கு ஆதரவான மக்கள் எழுச்சியை ஏற்படுத்தியது, தமிழ்நாட்டில் சமச்சீர் கல்வி முறை நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு காரணமாக இருந்தது, மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட தொழில் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தது என தமிழ் சமூகத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்றிய பணிகளின் பட்டியல் மிகவும் நீளமானது. இவை அனைத்துக்கும் காரணமான பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன நாள் கொண்டாட்டத்துக்கு உரியது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அது மட்டுமின்றி எந்தவோர் அரசியல் கட்சியின் நோக்கமும் ஆட்சியை பிடிப்பதற்காகத்தான் இருக்கும். இந்த இலக்கை நோக்கிய நமது பயணத்தின் வேகத்தை ஆய்வு செய்யவும் இலக்கை அடைவதற்கு மறு உறுதி ஏற்றுக்கொள்ளவும் உரிய நாள்தான் ஜூலை பதினாறாம் தேதியாகும். அந்த நாளில் பாமகவின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழாவை கட்சியினர் அனைவரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற இலக்கை அடைய உறுதியேற்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆண்டு விழாவையொட்டி வரும் பதினாறாம் தேதி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து மக்களை சந்திக்க உள்ளேன். அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடி ஏற்றப்பட வேண்டும். அதற்கான நிகழ்ச்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் பங்கேற்க வேண்டும். வாய்ப்புள்ள இடங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்தி நமது சாதனைகளை விளக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.